அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். குல பெருமை உடையவர். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு சில கிரக அமைப்பு, ஒரு சில ஜாதக அமைப்பு பெரிய யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு சில கிரக அமைப்பு, ஒரு சில கிரக சேர்க்கை அவயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்ப அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஒருவர் குல பெருமை, தன்னுடைய குலத்தையுடைய பெருமையை காப்பாற்றக்கூடியவராக இருப்பாரா, அதற்கான ஜாதக அமைப்பு என்ன, கிரக நிலைகள் என்ன, அதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக எந்த ஒரு தலைமுறையும் 3 தலைமுறை கண்டினியூவா சிறப்பாக இருப்பாங்க. அடுத்து 4வது தலைமுறையில் எப்படி 3 தலைமுறைக்கு மேலே எந்த தலைமுறையும் வாழ சிறப்பாக இருக்காது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சியை சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அது அந்த பழைய நிலையை திரும்பி பெறும். இது பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த் படத்தெல்லாம் பார்ப்பீங்க. ரஜினிகாந்த் படத்தில் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி பெரிய ஆளாக இருந்திருப்பார், இடையில பார்த்தீங்கன்னா சாதாரண ஆளாக மாறிடுவார், மறுபடியும் அதே நிலைக்கு உயர்ந்துருவார். அந்த மாதிரி 3 தலைமுறைக்கு மேலே எந்த யாரும் அதே இதை கண்டினியூ பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா தந்தையுடைய தொழிலை சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சூரியன். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் லக்னத்தை, அதாவது லக்னத்துக்கு கேந்திரம் இல்லைன்னா திரிகோணம் 1 4 7 10 1 5 9 சூரியன் இருக்கணும் முதலாக. ஏன்னா சூரியன் தான் தந்தை வழி, அந்த தந்தையுடைய செயலை சொல்லக்கூடிய கிரகம். அப்ப சூரியன் வலுவாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாரம்பரியத்தை சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா குரு பகவான். அப்ப குரு பகவான் அதே போல கேந்திரம் 1 4 7 10, திரிகோணம் 1 5 9 லக்னத்துக்கு இந்த ஸ்தானங்கள்ல இருக்கணும். இந்த 2 கிரகமும் வலுவாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் லக்னத்துல இருக்கணும். முக்கியமா பௌர்ணமி சந்திரன் லக்னத்துல இருக்கிறது சிறப்பு. பாவரோட ராகு சேர்க்கை இல்லாம. அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் வளர்பிறை சந்திரனாவது இருக்க வேண்டும், லக்னத்துல இருக்க வேண்டும். சந்திரனுக்கு ஏன் அவ்வளவு பெருமை அப்படின்னா, அதாவது பௌர்ணமி சந்திரன் குருவை விட சுபர் அப்படின்னா குரு வந்து நவகிரகத்துல 100% சுபகிரகம்னு சொல்றோம். ஆனா பௌர்ணமி சந்திரன் மட்டும் குருவை விட சுபர், குருவை விட நல்லது செய்யக்கூடியவர், அவருடைய சுபத்துவம் அதிகம் வளர்பிறை சந்திரன், அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு குறைஞ்சபட்சம் வளர்பிறை சந்திரனாவது இருக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன் அப்படின்னு வளர்பிறை சந்திரன்லேயே பிரதமி, வளர்பிறை பிரதமியில இருக்கக்கூடாது, ஏன்னா அது பாட்டிமன் வந்துடும். துவிதியை திருதியை அந்த மாதிரி வளர்பிறை சந்திரனாக இருப்பது சிறப்பு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் லக்னத்துல இருக்கணும். சந்திரன் வளர்பிறையில சுபரா இருப்பார், அதே தேய்பிறையில பாவரா இருப்பார். இது ஏன் அப்படின்னா 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, 27 நட்சத்திரங்களும் சந்திரனுக்கு மனைவி என்பாங்க. இந்த தட்ச பிரஜாபதியோட புத்திரிகள் தான் இந்த 27 நட்சத்திரங்களும். அதுல பாத்தீங்கன்னா சந்திர பகவான் வந்து ரோகிணி நட்சத்திரம், ரோகிணியோடு மட்டும் நெருக்கமாக இருப்பார். இதனால தட்ச பிரஜாபதி சாபம் கொடுத்துருவார் சந்திரனுக்கு. அதாவது ஒளி இழந்து நீ போயிடுவ அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துருவார். அதனாலதான் பாத்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் உச்சமா இருப்பார். சந்திரனுக்கு மிகவும் பிடித்தமான நட்சத்திரம் ரோகிணி. அதனாலதான் ரோகிணியில சந்திரன் உச்சமா இருப்பார் ரிஷபராசியில. இப்ப இந்த தட்ச பிரஜாபதியுடைய சாபம் வந்து சந்திரனை ஒளி இழக்க செஞ்சிரும். அதுக்கப்புறம் அவர் சிவபெருமானை வேண்டி சிவபெருமான் வந்து தட்ச பிரஜாபதியுடைய சாபம் ஒரு பக்கம் இருக்கட்டும், 15 நாள் தட்ச பிரஜாபதி தேய்பிறை அவருடைய சாபம் செயல்படும். அடுத்த 15 நாளும் என்னுடைய அருளால நீ வளருவ அப்படின்னு சொல்லுவார். அதாவது வளர்பிறை சந்திரன்கிறது முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய அருள் சக்தி. அதனால பாத்தீங்கன்னா அதை குருவை விட வலுவான ஒரு சுபத்தன்மையை சொல்லக்கூடியதுதான் இந்த வளர்பிறை சந்திரன்கிறது. அதனாலதான் பௌர்ணமி யோகங்கிறது பெருசான நன்மை தரும். சந்திரனை வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனை வச்சு நிறைய யோகங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாத்தீங்கன்னா அப்ப சிவபெருமானுடைய முழுமையான அருள் நிறைந்ததுதான் வளர்பிறை சந்திரன். அப்ப லக்னத்துல சந்திரன் இருக்கணும், ராகு கேது சேர்க்கை இருக்கக்கூடாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானம். இந்த 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்க வேண்டும். 4ஆம் இடத்துல சுக்கிரனுக்கு திக்பலம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஆடம்பரம், அதாவது பொன், பொருள், கௌரவம், அந்தஸ்து, வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரியான எல்லா செல்வ வளத்தையும் சொல்லக்கூடிய கிரகம் வந்து குடும்ப வாழ்க்கைக்கு இந்த பூமியில வாழ்றதுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடம்பரமான எல்லா சுக சௌகரியங்களையும் சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அப்ப அவர் 4ல இருக்கார் அப்படின்னா எப்படி இருந்தாலும் 4ல இருந்தாருன்னா அவர் திக்பலம் வலுவான நிலையில தான் இருப்பார். ஆனா ராகு கேது சேர்க்கை மட்டும் இருக்கக்கூடாது. அப்ப 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கணும் குரு பார்வையோட. ஏன் அப்படின்னா சனி பகவான் தான் வேலையாட்களை சொல்லக்கூடிய கிரகம். தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல சனி குருவுடைய பார்வையில இருக்கணும். அப்ப இந்த கிரக அமைப்பு, அதாவது லக்னத்துக்கு கேந்திரத்துல சூரியன் குரு இருக்கணும், லக்னத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கணும். அதே போல பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ல சுக்கிரன் இருக்கணும். அடுத்தா 10ஆம் இடத்துல சனி இருக்கணும். இப்ப இந்த லக்னத்துல சந்திரன் இருக்கார் வளர்பிறைனாலும் லக்னாதிபதி போய் 6, 8, 12ல மறையாம இருக்கணும். அதே போல 4ஆம் அதிபதியில் 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் இந்த 4ஆம் அதிபதியும் 6, 8, 12ல மறையாம இருக்கணும். 10ஆம் இடத்துல சனி இருந்தாலும் இந்த 10ஆம் இடத்து அதிபதி எந்த கிரகம் வருதோ அந்த கிரகம் 6, 8, 12ல மறையாம இருக்கணும். ஆக இந்த அமைப்பு உள்ள ஜாதகம் தன்னுடைய குலப்பெருமை, அதாவது தன்னுடைய முன்னோர்களுடைய வாழ்ந்த அந்த வாழ்க்கையை கொஞ்சம் கூட பங்கப்படுத்தாம அதே அளவு வாழ்ந்து காட்டக்கூடிய ஜாதகராக அமைவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.